அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் 37 எடுத்து வாசிப்போம். இந்த திருப்பாடல் தாவீதுக்குரிய திருப்பாடலாக உள்ளது. இந்த திருப்பாடலிலே நாம் நல்லோர் தீயோர் இவர்களுடைய முடிவை பற்றி பார்க்க போகின்றோம். நல்லவராக இருப்பதனால என்ன பலன் நமக்கு? நல்லவராக இருப்பதனால எனக்கு என்ன லாபம் என்றெல்லாம் சில பேர் கேட்கிறார்கள். இந்த உலகில் நடக்கின்ற தீமைகளை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நல்லவர்களுக்கு மனதிலே ஒரு வேதனை ஏற்படுகிறது. நல்லவனாக இருப்பதால் எனக்கு என்ன லாபம்? ஆனால் உலகிலே தீமைதான் பெருகிக் கொண்டு இருக்கிறது. தீயவர்கள் மகிழ்ச்சியோடு செழுமையோடு இருக்கிறார்கள். எனக்கு அந்த ஒரு நலமான ஒரு வாழ்வை கிட்டுவதில்லை என ஒரு ஏக்கம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, நல்லவனாக இருப்பதனால கடவுள் நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் நிச்சயமாக ஆசீர்வாதம் கொடுக்கப்படும் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த திருப்பாடல் தாவீதுக்குரிய திருப்பாடலாக இருக்கிறது. அதாவது இந்த திருப்பாடலிலே நாம் சில கருத்துக்களை பார்க்கிறோம். முதலாவதாக நல்லார் தீயார் தீயோர் இவர்களுடைய முடிவு. இன்னொன்று, இது ஒரு அறிவுரை திருப்பாடலாகவும் இருக்கிறது. வாழ்க்கையில நன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும், தீமை செய்பவர்களை நாடி நாம் செல்லக்கூடாது, நாம் நல்ல முறையிலே வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை நாம் பார்க்கின்றோம். இந்த பாடல் ஏதோ ஒரு இறுதி காலத்திலே நமக்கு நன்மை கிடைக்கப் போகிறது அப்படி என்றும் இல்லாமல், இந்த உலகத்திலேயே கடவுள் நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை பொழிவார் என்பதையும் அழுத்தமாக சொல்லுகிறது. ஆசிரியர் தன்னுடைய அனுபவத்தையும் சொல்லுகிறார். நல்லவர்கள் இந்த உலகிலே ஆண்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மறு உலகு வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. முதல் வசனம், தீமை செய்வோரை கண்டு மனம் புழுங்காதே, பொல்லாங்கு செய்வோரை கண்டு பொறாமைப்படாதே. ஏனெனில் அவர்கள் புல்லை போல் விரைவில் உலர்ந்து போவர், பசும்பூண்டை போல் வாடி போவர். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ், ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள். அதாவது கடவுள் சொல்லுகிறார், நல்லவனாக இரு, வாழ்க்கையிலே என்ன துன்பம் வந்தாலும் நீ மகிழ்ச்சியோடு இரு, ஆண்டவரிலேயே நீ ஒன்றித்து வாழ், நீ நன்மை செய்வதை ஒருபோது விட்டு விடாதே, சோர்ந்து போகாதே, ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார்.
உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு. நம்முடைய வாழ்வை ஆண்டவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய செயல்கள், நம்முடைய பணிகள், திட்டங்கள் அனைத்தையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து நாம் அவர் வழி பயணிக்க வேண்டும். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார். நம்முடைய நேர்மையான அந்த வாழ்வை கடவுள் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் என்று இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார். ஆண்டவர் முன் அமைதியுடன் காத்திரு. அதாவது இந்த உலகத்துல பொறுமையாக இரு. தீமை செய்பவரை பார்த்து நீ எரிச்சல் படாதே, கோபம் கொள்ளாதே. முடிந்த வரையிலே நீ அவளை கண்டித்து திருத்தப்பார். அநீதியை எதிர்த்து நில். அதே வேளையிலே நீ ஆண்டவருக்காக, அவர் நீதிக்காக அமைதியோடு காத்திருக்க வேண்டும் என்றும் இந்த திருப்பாடல் அறிவுரை கூறுகிறது. ஆண்டவர் முன் அமைதியுடன் காத்திரு. தம் வழியில் வெற்றி காண்போரையும் சூழ்ச்சிகள் செய்வோரையும் பார்த்து எரிச்சல் கொள்ளாதே. நீ எரிச்சல் படாதே, நீ கோபப்படாதே, நீ பதட்டம் அடையாதே, ஆண்டவரை விட்டுவிடு, நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய் என்று இந்த திருப்பாடல் அறிவுரை சொல்கிறது. வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைத்தான் விளையும். அதிகமாக கோபப்படுகிற பொழுது, எரிச்சல் படுகிற பொழுது உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கிடைக்காது. தீமை செய்வோர் வேறறுக்கப்படுவர், இது நிச்சயம். இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், தீமை செய்பவர்கள் தங்களுக்கு அழிவு வராது என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நிச்சயமாக அழிவு உண்டு. தீமை செய்வோர் வேறறுக்கப்படுவர். ஆண்டவருக்காக காத்திருப்போரே நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர். இந்த நிலம் என்பது என்ன? நிலம் என்பது ஆண்டவர் இருக்கிற அந்த இடம், கடவுளின் பிரசன்னம். அந்த இடத்தை நேர்மையாளர்கள் உரிமையாக்கிக் கொள்வார்கள், உடைமையாக்கிக் கொள்வார்கள். இன்னும் சிறிது காலம்தான், பிறகு பொல்லார் இரார். அவர்கள் இருந்த இடத்தில் நீ அவர்களை தேடினால் அவர்கள் அங்கே இரார். பொல்லார் சிறிது காலம்தான் இருப்பார்கள். அவர்கள் நினைக்கலாம் பல ஆண்டுகள் வாழலாம், செல்வங்களை வைத்துக்கொண்டு சுகபோக வாழ்க்கை வாழலாம் என நினைக்கலாம். ஆனால் இந்த உலக வாழ்வு என்பது குறுகியது. இது அவளுக்கு தெரியாமலே இருக்கிறது. எளியோர் நிலத்தை உடைமையாக பெறுவர். அவர்கள் வலிமை மிகு வாழ்க்கையிலும் இன்பம் காண்பர். பொல்லார் நேர்மையாளருக்கு தீங்கிழைக்க திட்டமிடுகின்றனர். அவர்களை பார்த்து பல்லை நெருக்கின்றனர்.
பொல்லாருடைய குறிக்கோள் என்ன? நேர்மையாளர்களை, நல்லவர்களை தாக்க வேண்டும், அவர்களுடைய உடைமைகளை பறிக்க வேண்டும், அவர்களுடைய மகிழ்ச்சியை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பொல்லாருடைய திட்டம். என் தலைவர் அவர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றார். இப்படி நல்லவர்களை பார்த்து குறிவைக்கின்ற பொழுது கடவுள் மேலிருந்து பார்க்கிறார். இந்த பொல்லாருடைய திட்டங்களை எல்லாம் பார்த்து அவர் சிரிக்கின்றார், நகைக்கின்றார். அவர்களது முடிவு காலம் நெருங்குவதை அவர் காண்கின்றார். எளியோரையும் வலியோரையும் வீழ்த்தவும் நேர்மையான வழியில் நடப்போரை கொல்லவும் பொல்லார் வாளை உருவுகின்றனர், வில்லை நாணேற்றுகின்றனர். ஆனால் அவர்கள் வாள் அவர்கள் நெஞ்சிலேயே பாயும், அவர்கள் வில்லும் முறிக்கப்படும். இந்த பொல்லாதவர்கள் நல்லவர்களை தாக்க வேண்டும் என நினைத்து அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் அவர்களுக்கே அது ஆபத்தை விளைவிக்கும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பாடலாசிரியர் சொல்லுகிறார். பொல்லாரின் திரளான செல்வத்தை விட நல்லாரின் சிறிதளவு பொருளே சிறந்தது. இதை இலக்கிய முறையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெட்டர் சேயிங் அப்படின்னு சொல்லலாம். பெட்டர் சேயிங் அதாவது இதை விட அதை தேர்ந்து கொள், இந்த பொருளை விட அந்த பொருளை தேர்ந்து கொள், இந்த செயலை விட அந்த செயலை தேர்ந்து கொள், அது நல்லது, அது ஞானமிக்கது. ஆக இதை விட இன்னொன்றை தேர்ந்து கொள்வதுதான் சிறப்பானது என்று சொல்லும் பொழுது இதை விட என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி வேறுபடுத்தி காட்டப்படுகிறது. அதைத்தான் ஆங்கிலத்தை பெட்டர் சேயிங்ஸ், பொல்லாரின் திரளான செல்வத்தை விட நல்லாரின் சிறிதளவு பொருளே சிறந்தது. பொல்லாரின் தோள் வலிமை முறிக்கப்படும், ஆனால் நேர்மையாளரை ஆண்டவர் தாங்கிடுவார். சான்றோரின் வாழ்நாளை ஆண்டவர் அறிவார். அறிவார் என்றால் அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் பாதுகாப்பார். சான்றோரின் வாழ்நாட்களை ஆண்டவர் பாதுகாப்பார். அவர்கள் உரிமை சொத்து என்றும் நிலைத்திருக்கும். கேடு காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை, பஞ்ச காலத்திலும் அவர்கள் நிறைவடைவார்கள். ஆனால் பொல்லார் அழிவுக்கு ஆளாவர். அடிக்கடி இந்த வசனம் வருது. அதாவது பொல்லாருக்கு அழிவு உண்டு, முடிவு உண்டு, பொல்லாருக்கு ஒரு எல்லை உண்டு. கடவுள் நிச்சயமாக அனைத்தையும் கட்டுப்படுத்துவார். ஆண்டவரின் எதிரிகள் கொழுத்த பலியாடுகளுக்கு ஒப்பாவர். அவர்கள் எரியுண்டு புகையென மறைவர். பொல்லார் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க மாட்டார். நேர்மையாளரோ மனமிறங்கி பிறருக்கு கொடுப்பார்.
இறைவனின் ஆசி பெற்றோர் நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர், அவரால் சபிக்கப்பட்டோர் வேறறுக்கப்படுவர். இறைவனுடைய ஆசி பெற்றவர்கள் நல்லவர்கள், நேர்மையானவர்கள் ஆண்டவர் வழங்குகின்ற அந்த இடத்தை, நிலத்தை உடைமையாக்கிக் கொண்டு அவர்கள் என்றும் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். தாம் உவகை கொள்ளும் நடத்தையை கொண்ட மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். அவர்கள் வீழ்ந்தாலும் வீழ்ந்து கிடக்க மாட்டார்கள். ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி விடுவார். நல்லவர்கள் ஒருவேளை வாழ்க்கையிலே விழுந்து விடலாம், அவர்கள் வாழ்க்கையிலே சோர்ந்து போகலாம். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு நிச்சயமாக புத்துணர்ச்சி கொடுப்பார், அவர்களை எழச் செய்வார். அதற்கு அடுத்த வசனம், நாம் இந்த பாடல் ஆசிரியருடைய சொந்த அனுபவத்தை பற்றி பார்க்கிறோம். இந்த ஆசிரியரே சொல்லுகிறார், நல்லவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, கடவுள் அவர்களை கைவிடுவதில்லை. நல்லவர்கள் இந்த உலகிலேயே ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சொந்த அனுபவமாக அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார். இளைஞனாய் இருந்திருக்கிறேன், இதோ முதியவன் ஆகிவிட்டேன். அதாவது இளைய பருவத்தில் முதல் இப்பொழுது வரை, முதிர் வயது வரை அவர் பெற்ற பார்த்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுகிறார். இளைஞனாய் இருந்திருக்கிறேன், இதோ முதியவன் ஆகிவிட்டேன், ஆனால் நேர்மையாளர் கைவிடப்பட்டதை நான் கண்டதில்லை. அவர்களுடைய மரபினர் பிச்சை எடுப்பதை நான் பார்த்ததில்லை. நேர்மையாளர் எப்போதும் மனம் இறங்கி கடன் கொடுப்பர். அவர்களின் மரபினர் இறை ஆசி பெற்றவராயிருப்பர். நல்லவர் நன்மையானதை செய்கிற பொழுது, நேர்மையோடு வாழ்கின்ற பொழுது அவர் மட்டுமல்ல, அவருடைய வழிமரபினரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று இந்த பாடல் நமக்கு அழுத்தமாக சொல்லுகிறது. ஆகவே என்ன செய்ய வேண்டும் என்றால், இது ஒரு அறிவுரை பாடலும் கூட. தீமையை நின்று விலகு, நல்லது செய், எந்நாளும் நாட்டில் நிலைத்திருப்பாய். நாம் யாருக்குமே தீமை செய்யக்கூடாது, நன்மையை தான் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நமக்கு நல்லதை ஆண்டவர் செய்வார். ஏனெனில் ஆண்டவர் நேர்மையை விரும்புகின்றார். தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை, அவர்களை என்றும் பாதுகாப்பார். பொல்லாரின் மரபினரோ வேறறுக்கப்படுவர். நல்லாரின் மரபினர் வாழ்வு பெறுவர், அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். பொல்லாரின் மரபினர் வேறறுக்கப்படுவார்கள். அவர்கள் இன்று இருப்பார்கள், நாளை இருக்க மாட்டார்கள். இப்படித்தான் அவர்களுக்கு வாழ்க்கை அமையும். நேர்மையாளர் நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர், அதிலேயே என்றும் குடியிருப்பர். நேர்மையாளரின் வாய் ஞானத்தை அறிவிக்கும். நேர்மையாளர்கள் எப்பொழுதும் ஞானமுள்ள சொற்களை பிறருக்கு எடுத்துச் சொல்வார்கள், ஞானத்தை கற்பிப்பார்கள். அவர்களுடைய சொற்கள் எப்பொழுதும் ஞானமிகு சொற்களாக இருக்கும். கடவுளின் திருச்சட்டம் அவர்களது உள்ளத்தில் இருக்கின்றது. அவர்களின் கால்கள் சறுக்குவதில்லை.
ஞானம் உள்ளவர்கள், நேரியவர்கள், உண்மை உள்ளவர்கள் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை கடவுளின் திருவுளமாக கருதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பான ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. பொல்லார் நேர்மையாளரை வேவு பார்த்து கொண்டிருப்பர், அவர்களை கொன்றுவிட வழி தேடுவர். ஆனால் ஆண்டவர் நேர்மையாளரை அவர்களின் கையில் ஒப்புவிக்க மாட்டார். நீதி விசாரணையின் போது அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்க மாட்டார். ஆண்டவருக்காக காத்திரு. இந்த பாடலிலே ஒரு அழுத்தமான செய்தி என்னவென்றால், ஆண்டவருக்காக காத்திரு, பொறுமையோடு இரு, அவர் உன்னை கைவிட மாட்டார். ஆண்டவருக்காக காத்திரு, அவர் தம் வழியை பின்பற்று, அப்பொழுது நீ நிலத்தை உடமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார். வளமான நிலத்தில் தழைத்தோங்கும் மரம் போல கொடிய நெஞ்சம் கொண்ட பொல்லார் செழித்திருக்க கண்டேன். ஆனால் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்தோ அவர்கள் அங்கில்லை. அதாவது பொல்லார் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், என்றும் இருப்பேன், நிலைத்திருப்பேன் என்று. ஆனால் இந்த ஆசிரியர் சொல்லுகிறார் தன்னுடைய அனுபவத்திலிருந்து, பொல்லார் அவர்கள் சிறிது காலத்திற்கு பிறகு அவர்கள் இருக்கிற அந்த இடத்திலிருந்து முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள். அவர்களை அங்கே தேடி பார்த்தால் அங்கு இருக்க மாட்டார்கள். தேடி பார்த்தேன், அவர்களை காணவில்லை. சான்றோரை பார், நேர்மையாளரை கவனி, அமைதியையே நாடும் அம்மனிதருக்கு வழி மரபினர் இருப்பர். அநீதியாளர் அனைவரும் ஒன்றாக அழிக்கப்படுவர். பொல்லாரின் வழி மரபினர் வேறறுக்கப்படுவர். எத்தனை முறை அந்த வார்த்தை வருது பாருங்க. பொல்லார் வேறறுக்கப்படுவர், பொல்லார் அழிந்து போவர், பொல்லார் இல்லாமல் இருப்பார்கள் ஒரு காலத்திலே. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார். பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார். நல்லவர்களுக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வருகிறது. ஆகவே நாம் நல்லதை செய்வோம், நன்மையே செய்வோம், நல்லதை எண்ணுவோம், பிறருக்கு நாம் எப்பொழுதும் உதவி புரிந்து வாழ்வோம். ஜெபிப்போம். அன்பு தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த வேளையிலே நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நலன்களுக்காக நன்றி கூறுகிறோம். நீர் ஒருவரே ஆண்டவர். நாங்கள் நன்மை செய்வதிலே மகிழ்ச்சி அடைய எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த உலகில் நடக்கிற தீங்கை ஆண்டவரை எதிர்த்து நிற்கவும், அதே சமயத்திலே அதை கண்டு நாங்கள் பதற்றப்படாமல் மிகுந்த பொறுமையோடு வாழவும் எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.